அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று காலைக்கதிர் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். இங்கே ஆசிரியர் வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்புகள் குறித்து அண்மையில் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரா அவர்களுக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே பல வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றன. அங்கே பலாலி பிரதேச காணிகள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அது குறித்து ஆசிரியர் இங்கே அலசுகின்றார். வாருங்கள் பார்ப்போம். ஆசிரியர் தலையங்கம்: புதிய மொந்தையில் பழைய கள். புதிய மொந்தையில் பழைய கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை நீக்குவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார். காணி விடுவிப்பு குறித்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை தெரிவித்தார். மக்களின் ஆதரவுடன் தான் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய முடியும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களும் பெருந்தோட்ட மக்களும் ஆளுந்தரப்புக்கு விசேட ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்தே செயற்படுகிறோம். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அனைத்து சிறப்பு உரிமைகளையும் நீக்கிக் கொண்டு இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம். பாதுகாப்பு அமைச்சுக்கு பெருமளவிலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சின் கீழ் முப்படைகள் உள்ளடங்கலாக இருபத்தஞ்சு நிறுவனங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இராணுவத்துக்கு மாத்திரம் அதிக நிதி ஒதுக்கப்படவில்லை. தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பொது பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கிறோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள இராணுவ முகாம் மற்றும் இராணுவம் வசமுள்ள காணிகள் குறித்து அப்பிரதேசங்களின் பிரதிநிதிகள் பல விடயங்களை முன்வைத்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழுவிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவம் வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். அத்துடன் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை முறையான திட்டங்களுடன் அகற்றுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும்.
வடக்கு மாகாணத்தில் பல ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த பலாலி மற்றும் அச்சுவேலி வீதிகள் திறக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பலாலி விமான நிலைய அபிவிருத்தியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்ட ஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மீளாய்வின் பின்னர் காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்வதற்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி மாற்றம் அவசியமற்றது என்பதுதான் தமிழ் மக்களின் நிலைப்பாடு. ஏனெனில் போர் முடிந்த கடந்த பதினைஞ்சு வருடங்களாக அவர்கள் இதனையே தான் தொடர்ந்து கேட்டு வருகின்றார்கள். ஆனால் காணிகள் விடுவிக்கப்பட்டதாக இல்லை. இராணுவத்தினர் தோட்டம் செய்து வரும் இடங்களை மீண்டும் மக்களிடமே கையளிப்பதற்கு வருடக்கணக்கான மீளாய்வும் கட்டம் கட்டமான யோசனையும் ஏன் அவசியமாகிறது என்று தெரியவில்லை, புரியவில்லை. பாதுகாப்பு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை தக்க வைப்பதற்கு தேவையான இடங்களை தேர்வு செய்வதற்கு ஒன்றரை தசாப்த காலத்துக்கு மேல் ஏன் இலங்கை படைகளுக்கு தேவைப்படுகின்றது என்பதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அரசியல் ரீதியாக இவை எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான இன அரசியலின் வெளிப்பாடு, அடக்குமுறையின் வடிவம், தமிழ் இனச் சிதைப்பின் ஓர் பகுதி என்றே புரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் கடந்த காலங்கள். எமது ஆட்சியில் இனமத வாதங்களுக்கு எல்லாம் இடமே இல்லை என்று கூறும் ஒரு ஆட்சியிலும் மகிந்தவினதும் ரணிலினதும் வாயிலிருந்து வந்த அதே வார்த்தைகள் அச்சு பிசிறாமல் வந்து விழுகின்றன. ரணில் விக்ரமசிங்காவும் இதையே தான் கூறினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆசீர்வாதத்துடன் ஆட்சிக்கு வந்தபோதும் இதையே தான் கூறினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசு தலைவரான போதும் இதையே தான் கூறினார். காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பாக ஆராய்வதற்காக குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது என்றெல்லாம் அறிக்கை விட்டார் ரணில். ஆனால் நடந்தது ஒன்றுமில்லை. மிகச் சிறிய காணி துண்டுகளின் விடுவிப்பு தவிர ஏனைய ஆக்கிரமிப்புகள் விடுவிக்கப்படவில்லை. வடக்கு கிழக்கின் பெரும் வளமிக்க பிரதேசங்களை படைகள் தொடர்ந்தும் ஆக்கிரமித்தே வைத்திருக்கின்றன. அவற்றை விடுவிப்பது தொடர்பில் இந்த ஆளுந்தரப்பும் அதே கதையை சொல்லத் தொடங்கியிருப்பதும் வீதிகளை விடுவித்ததையே தமது சாதனையாக காட்ட முயற்சிப்பதும் ஏமாற்றம் தரும் கவலைக்குரிய விடயம். தமிழர்களை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியும் புதிய மொந்தையில் பழைய கள் என்பதாகத்தான் இருக்கின்றது. நன்றி. காலைக்கதிர்.